வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் சபரிமலை ஏறிட்டு இருக்கிறேன். அதாவது இப்போ தமிழ் மாதம் 1ஆந்தேதியிலேருந்து 5ஆந்தேதி வரைக்கும் மாதம் மாதம் நட திறந்துருக்கு. அதில் இப்போ நாங்கள் ஜூன் 15ஆந்தேதி இப்போ மேலே ஏறிட்டு இருக்கிறோம். ஆமாம், என் பையன் வந்து முன்னாடியே வந்து எனக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கிறான். எனக்கு இன்ன வரைக்கும் வீடியோ எடுத்துகிட்டு எனக்கு கூட ஹெல்ப்புக்கு என் கூடவே வந்தது எனது மகன் விக்னேஷ் தான். தண்ணி பிடிக்கிறதுக்காக வந்தான், ஆனால் தண்ணி கிடைக்கல கிடக்குது. அங்கே ஒரு பைப் இருந்தது.
நான் இங்கே இருக்கும்னு நினச்சேன். அதான் பேட் நியூஸ் சொல்லலான்ட்டு இருந்தேன்.
சரி பரவாயில்ல, என்னடா போய்
ரெஸ்ட் எடுக்கணும், எடுங்க, நான் சட்டுன்னு போய் பிடிச்சிட்டு வரேன். அதுக்குள்ள
இல்லை அப்படியே போயிடலாம். உன்னை இறக்கம் தானே, மேலே ஏறியாச்சு, இன்னும் ஈஸி தான் எல்லாமே.
குட் நியூஸ் என்னென்னா இன்னும் கொஞ்சம் தூரம் தான். பேட் நியூஸ் என்னென்னா தண்ணி இல்லை.
அது பரவாயில்ல விடு. இந்தா செல்ஃபோன்.
வாங்க வேண்டாம்.